அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இவை உங்கள் வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஒன்பதாம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுகிறார். அடுத்த பதினான்கு நாட்களில் மிக வலுவாக புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இறுதியில் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு ஜென்ம ராசிக்குள் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. உஷ்ண கிரகமான சூரியனும் விரயஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவரும் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். இப்படி பல கிரக நிலைகள் ஜென்ம ராசிக்குள் வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் இந்த தருணத்தில் பல கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது லாபத்தில் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவேதான் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த தருணத்தில் பெரும்பாலும் விரயத்தில் வீற்றிருக்கிறார். விரயத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே அலைச்சல், வீண் விரய செலவுகளை மேற்கொள்வதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் முன்கோபத்தை குறைத்துக் கொள்வதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. பண விரய செலவுகளை அதீதமாக மேற்கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. எனவே எதை செய்தாலும் திட்டமிட்டு கணித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொறுமையாக நிதானமாக நடைபெறுகிறது என்று மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் ஆதங்கப்பட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. திட்டமிடக்கூடிய வகையில் பல விஷயங்களை சிறப்பாக கையாளுவதற்கான சூழலை விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் சூரியனுடனும் சுக்கிரனுடனும் ராசியின் அதிபதியான புதனுடனும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் சுப விரயங்கள் அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. சுப விரயங்களால் மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான சூழலும் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. சில நேரங்களில் சின்ன சின்ன தடுமாற்றமும் விரய செலவுகள் இருந்தாலும் கூட மனதிற்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகமும் வாய்ப்பும் மிக வலுவாக கிடைக்கிறது. திருவிழா உள்ளிட்ட மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய இதமான பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தியும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பெரும்பான்மையான விஷயங்களில் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை நான்கு, ஆறு மற்றும் எட்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் சுப நிகழ்வுகள்ல தடைகள் இல்லை. ஆனால் சின்ன சின்ன மந்தமான சூழ்நிலையும் குழப்பங்களையும் சந்திக்கலாம். ஆனால் அவை பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே போன்று விரய செலவுகள் அதீதமாக இருந்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அஷ்டம பாதிப்புகளையும் வெகுவளவில் குறைப்பதால் அலைச்சல்கள் நிச்சயமாக குறையும். அது மட்டுமல்லாது சனி ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார். அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையில நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டமிடக்கூடிய செயல்கள் அனைத்தையும் துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை இந்த தருணத்தில் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக உங்களது அதீத விசுவாசமே உங்களது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தொல்லைகளை நீக்குவதற்கான சூழலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு எதிராக மறைமுகமாக நேரடியாக பலர் சூழ்ச்சிகளை தந்திரங்களை மேற்கொண்டாலும் அவை பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. எனவே சற்று அனைத்து விதமான பணிகளையும் பதட்டப்படாமல் பொறுமையுடன் கையாண்டாலே போதும். உத்தியோக ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தகர்த்தெறியப்படும். நேர்மையான வழியிலே நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் நேர்மையாகவும் கடின உழைப்பை அதீதமாக செயல்படுத்தக்கூடிய உங்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய உங்களுக்கு அனைத்து விதமான பணிகளையும் சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதால் அதில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான முயற்சிகள் போன்ற அனைத்திலும் நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதை ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறார். பத்தில் ராகு சஞ்சரிக்கிறார், நான்கில் கேது இருக்கிறாருங்க. இரு கிரகநிலைகளும் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிஜ வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் குறைத்து நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. எனவே பத்தில் ராகுவும் நான்கில் கேதுவும் இருந்தாலும் நன்மை கிடைப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் அதீதமாக உருவாகிறது. லாபஸ்தானமாகிய பதினொன்றில் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார். செவ்வாய் லாபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது புதிதாக திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான விவசாயம் சார்ந்த பணிகளையும் சிறப்பாக கையாள முடியும். எதை செய்தாலும் அவற்றை முன்கூட்டியே கணித்து சிறப்பான முறையில திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையில நல்ல பல மாறுதல்களும் புதிய அணுகுமுறையும் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பாக அமைவதற்கான சூழலையும் லாபத்தையும் வருமானத்தையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் எதிர்பாராத புதிய நம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஜென்மத்தில் நுழைகிறாருங்க. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் திறமை இல்லையே, பல்வேறு வகையான தோஷங்கள், பல பிரச்சனைகள் காரணமாக கலைத்துறையில் பெரிய அளவிற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்ட சூழ்நிலையில் மாற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாறுதல்களும் மிக சிறப்பான மாற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது மிகப்பெரிய அளவில் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஜென்ம ராசியில் ஒன்பதாம் தேதி முதல் அமர்ந்து ஆட்சி பலம் பெறுகிறார். ஒரு வகையில் விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் நுழைவது நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே உயர்கல்வி சார்ந்த பணிகள் சிறப்பாக அமையும். விரும்பிய பாடத்தை விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்கான யோகம் கிடைக்கும். கல்வி சார்ந்த சூழ்நிலையும் மிக சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தில் வருவதால் அலைச்சலும் உடல்நல தொல்லைகளும் சற்று கூடுதலாக ஏற்படலாம். எனவே இந்த தருணத்தில் உடல்நலம் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரன் ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு ஜென்மம் ரெண்டு என பல இடங்களில் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். சந்திரனின் மாற்றத்தின் காரணமாக அவ்வப்போது சில தடுமாற்றமும் அதே வேளையில் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் நிச்சயமாக விலகும்.